வீரபாண்டிய கட்டபொம்மன் பண்பாட்டு கழகத்தினுடைய திருப்பூர் அந்த கூட்டத்திற்கு நம்முடைய மாநில தலைவர் பெருமதிப்பிற்குரிய அண்ணன் பி எஸ் மணி அவர்கள் தலைமை தாங்கி நடத்தி கொடுக்குமாறு உங்கள் அனைவரின் சார்பில் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
தமிழ்நாடு வீரபாண்டிய கட்டபொம்மன் பண்பாட்டு கழக உறுப்பினர் படிவத்தை நமது பொதுச் செயலாளர் ராமகிருஷ்ணன் அண்ணன் அவர்களிடம் கூலிபாளையம் நெட்டகட்டிபாளையம் ஊர் பொதுமக்கள் ஒப்படைக்கிறார்கள்.
தலைவர் தலைவர்
பி எஸ் மணி ஐயா தலைவர் அவர்களிடமும் நமது பொதுச் செயலாளர் ராமகிருஷ்ணன் அண்ணன் அவர்களிடமும் உறுப்பினர் சேர்க்கை படிவத்தை
எவ்வளவு படிவம்
எத்தனை ஐநூறு உறுப்பினர் சேர்த்து அந்த படிவத்தை ஐநூறு உறுப்பினர்கள் உறுப்பினர்கள் சேர்த்துள்ளனர்.
ரெண்டு ஊருக்கான
அந்த படிவத்தை நமது தலைவர்களிடம் தற்பொழுது ஒப்படைக்கிறார்கள். பண்பாட்டு கழகம் சார்பாக அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பணம் கூட இது ஏன்னா சரி தோழர்களே, நம்ம இப்போ நீண்ட நாட்களாகிவிட்டது. இந்த அலுவலகம் தமிழ்நாடு வீரபாண்டிய கட்டபொம்மன் பண்பாட்டு கழகத்துக்கென நம்ம வாடகைக்கு பிடிச்சிருக்கிறோம். இது மூணு தளங்களை கொண்ட ஒரு அலுவலகம். மீட்டிங் ஹால் இதே மாதிரி மேலே தான் மீட்டிங் ஹாலு. நடுவில் நம்ம ஆஃபீஸ் ஒர்க் பண்ணுறதுக்காக ஒரு அலுவலகம். இதை வந்து ஏன்னா இதுக்கு வாடகை முப்பதாயிரம் ரூபா அப்படிங்கிறதுனால இதில் ஏதாவது ஒரு வருவாய் ஏற்படுற மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணி அதை பண்ணி தான் இந்த வாடகையை சரி கட்ட வேணும் அப்படிங்கிற அடிப்படையில் இது நம்ம இதை வச்சுக்கிட்டு இருக்கிறோம். இதில் தலைவர் வந்து மேலே ஏற முடியாது படியில் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்னைக்கு முதல் கூட்டத்தை நம்ம இங்கே கீழே நடத்திடணும் அப்படிங்கிற அடிப்படையில தான் இந்த கூட்டமானது இன்றைக்கு இங்கே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த கூட்டத்திற்கு நம்முடைய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியில்
ஹலோ. ஆ சொல்லு. கொடு கொடு.
ஒரு மிகப்பெரிய ஆளுமையாக இருந்து
ஆ வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கிறீங்களா? எங்களுக்கு இருக்குண்ணா.
முன்னேற்றத்திற்கென பணியாற்றிட வேண்டும் என்ற அடிப்படையிலேயும் சமூக நீதி கூட்டமைப்பு மதுரையில நடந்த பொழுது அந்த கூட்டமைப்புக்கு நானும் சென்றிருந்தேன்.
சரி. ஆ சரி சரி சரி. அங்கே இருப்பாங்க பழம் தாராளமாக அப்புறம் எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
அப்பொழுது அண்ணன் அவர்கள் பேசியது எனக்கு பிடித்திருந்தது.
சரிங்கண்ணா.
சமூக முன்னேற்றத்திற்கான முன்னெடுப்புகளை அனைத்து சமூக மக்களையும் நாம் ஒருங்கிணைத்துக் கொண்டு விளிம்பு நிலையில இருக்கின்ற மக்கள் யார் யாரெல்லாம் என்பதனையும் அவர்களுடைய உரிமைகள் அவர்களுக்கே அறியாத தெரியாத அளவில இன்றளவும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சமூக மக்களை எல்லாம் நாம் கண்டறிந்து அவர்களுக்கு விழிப்புணர்வு ஊட்டும் வகையில் நம்முடைய எஞ்சிய காலத்தை பயனுள்ளதாக நாம் உருவாக்க வேண்டும், ஆக்கிட வேண்டும் என்ற அடிப்படையில் அண்ணன் அவர்களுடைய கருத்தாக்கம் இருந்து கொண்டிருக்கின்ற காரணத்தால் எங்களுடைய சமூகமும் அரசியல் ரீதியாக, பொருளாதார ரீதியாக, இன்னும் கல்வி, வேலை வாய்ப்பு அனைவற்றில் அனைவு அனைத்து துறைகளிலும் நாங்கள் மிக மிக பின்தங்கிய நிலையிலே தான் இருந்து கொண்டிருக்கின்ற இந்த தொட்டி நாயக்கர் சமூகம். தொட்டி நாயக்கர் சமூகம் என்று பார்க்கின்ற பொழுது, சொல்லுகின்ற பொழுது, தொட்டி நாயக்கர் என்று சொல்லுகின்ற இந்த சமூகம் பல பிரிவுகளாக பிரிந்து கிடக்கிறது. பல பிரிவுகளாக பிரிந்து இருக்கிற காரணத்தால் காரணத்தை பயன்படுத்தி கொண்டு வளர்ந்த சமூகங்களும் கூட அதை பயன்படுத்தி அம்மக்களை இன்னும் சொல்ல போனால் வட மாவட்டங்களில் எல்லாம் கொல்லா என்ற ஒரு பிரிவு இருக்கிறது என்று சொன்னால் அதனோடு யாதவ கொல்லா என்று சேர்ந்து கொண்டு இவர்கள் வேறு என்ற அடிப்படையிலே அரசாங்க பதிவேடுகளிலே இருந்து கொண்டிருக்கிறது. நாம் நாயக்கர்கள் என்று சொல்லுவோம். நீங்க என்ன சமூகம்னு கேட்டா நாயக்கர் அப்படின்னு சொல்லுவோம் பொதுவுல. அப்ப நாயக்கர்னு ஒரு சமூகம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இன்னும் ஒரு இடத்துல ஒரு செல்வாக்கு மிக்கவர்கள் யார் இருந்தாலும் நீங்க இப்படி சொல்லி சர்டிபிகேட் வாங்குங்க அப்படின்னு கூட எதையாவது ஒண்ண சொல்லி அதையும் சேர்த்து அது ஒரு பிரிவினையாக ஆக்கப்படுகிறது, நடந்து கொண்டிருக்கிறது. நம்மளே வந்து யதார்த்தமா பாத்தீங்கன்னா நாம சர்டிபிகேட் வாங்குறோம், ஜாதி சான்றிதழ் வாங்குறோம். எப்படி வாங்குறோம்னா, என்னுடைய ராஜகம்பளம், என்னுடைய ஜாதி சான்றிதழ் ராஜகம்பளம்னு வாங்கியிருக்கிறோம். ராஜகம்பளம்னு அரசாங்க கெஜெட்ல தேடணும்னாக்கா இப்ப சேர்த்து இருக்குதுங்கிறது வேற. ஆனால் தொட்டி நாயக்கர் என்பதுதான் அரசாங்க கெஜெட்ல இருக்கிற ஒரு கம்யூனிட்டி ஜாதி சான்றிதழ் பெறுவதற்கு கொடுப்பதற்கான ஒரு இது. ஆனா நாம் நானே ராஜகம்பளம்னு வாங்கியிருக்கிறேன். இன்னொன்னு இந்து கம்பளம்னு வாங்கிக்கிறது, இன்னொன்னு கொல்லவாருன்னு வாங்கிக்கிறது, இன்னொன்னு நல கொல்லான்னு வாங்கிக்கிறது, இன்னொன்னு எற கொல்லான்னு வாங்கிக்கிறது, இன்னொன்னு நான் சில்லவாருன்னு வாங்கிக்கிறது, இன்னொன்னு நான் தோக்கலவாருன்னு வாங்கிக்கிறது. இப்படி பல்வேறு பிரிவுகளாக இச்சமூகம் சிதறுண்டு கிடந்து கொண்டிருக்கிறது. அப்படி சிதறுண்டு கிடந்து கொண்டிருக்கின்ற அந்த சமூகங்களை நாம் ஒரு குடையின் கீழ் கொண்டு வர வேண்டும். அப்படி கொண்டு வருவதன் மூலம் அரசாங்கத்திற்கு இச்சமூகம் பெரும்பான்மையான சமூகமாக இருக்கிறது. இச்சமூகத்திற்கு இச்சமூகம் எந்த நிலையில இருந்து கொண்டிருக்கிறது என்பதையெல்லாம் கணக்கீடுகள் செய்வதற்கு தகுந்ததை போல் நாம் நம்முடைய நடவடிக்கைகள் இருக்க வேண்டும். அதற்கேற்ப நாம் பல்வேறு பணிகள் செய்ய வேண்டிய நிலையில இருக்கின்றோம். நம்முடைய பொருளாதாரம், கல்வி, வேலை வாய்ப்பு இவற்றில் எப்பொழுது இச்சமூகம் முன்னுக்கு வர்றதோ அப்பதான் இந்த சமூகம் அடுத்த கட்டத்திற்கு வந்திருக்கிறது என்று அர்த்தம். பொருளாதாரம், கல்வி, கல்வி, பொருளாதாரம், வேலை வாய்ப்பு இல்ல நீங்க வந்துகிட்டீங்கன்னா மட்டும்தான் அடுத்த சமூகங்கள் உங்களையும் பார்க்கும். நல்ல நிலைக்கு இருந்தா மட்டும்தான் உங்களை நீங்க உங்களை மதிப்பீடே எதுல பண்றாங்க? வசதி வாய்ப்பு இருந்தாதான் மதி மதிக்கிறான். வசதி வாய்ப்பு இருந்தால் மட்டும்தான் எல்லா பொருளாதாரத்திலே நல்ல நிலையிலே இருப்பவர்களுக்கு மட்டும்தான் முக்கியத்துவம் என்று இருக்கின்ற பொழுது இச்சமூகம் எந்த இடத்திலும் முக்கியத்துவம் பெறுவதற்கான வாய்ப்பே துளி கூட இல்லாமல் இருந்து கொண்டிருக்கிறது. நமக்குள்ள நம்ம என்ன நினைக்கிறோம்னா, நம்ம தான்ப்பா பெருசு அப்படின்னு நினைக்கிறோம். நம்ம தான் பெருசு, நம்ம ஆண்ட பரம்பரையாக்கும், நம்ம யாரு, பாளையக்காரர் இல்ல, ஜமீன்தார் இல்ல, இப்படி. ஆனால் இவை அனைத்தும் போலித்தனமாக நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்ளுகின்ற ஒரு நிலையிலே இருந்து கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட நிலையை மாற்ற வேண்டும் என்பதற்கான ஒரு கருத்து தான் அண்ணன் மகேந்திரன் அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். நான் நிறைய பேசியிருக்கிறோம், நல்லா பேசுவார் ராமகிருஷ்ணன், உங்களுக்கு தெரியும். ஆகவே நான் நேரத்தை போக்க போக்கி அவங்களோட பேசுறதை கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ நம்ம சொல்றோம். இதை தவிர நம்முடைய அமைப்பு ரீதியாக வளர்ப்பற வேண்டும், அமைப்பை கட்டமைக்க வேண்டும். இப்ப பாத்தீங்கன்னா நெட்டடிவாளையமும் கூலிவாளையமும் ஐநூறு உறுப்பினர்கள். விஜயகுமார், விஜய் உங்களுக்கு தான் சொல்றேன், ஐநூறு உறுப்பினர்கள் ரெண்டு ஊருக்காரர் கொடுத்திருக்காங்க. ரெண்டு ஊருக்காரு ஐநூறு உறுப்பினர்கள் இப்போ கொடுத்திருக்காங்க. ஒவ்வொரு ஊருக்கும் குறைந்தபட்சம் அந்த ஊருடைய எண்ணிக்கை கேட்பார். நம்மவர்கள் நூறு வீடு இருக்குன்னா நூறு வீட்டுல நூத்தம்பது ஓட்டு இருக்கும், இருநூறு ஓட்டு இருக்கும். ஆனால் நீங்க நூறு உறுப்பினராக சேர்க்க வேண்டும், வீட்டுக்கு ஒருவரை உறுப்பினராக்க வேண்டும். அதற்கான பணிகளை நாம் செய்ய வேண்டும். அப்படி செய்கிற பொழுதுதான் உங்களுக்கும் நீங்க இருக்கிற இடத்துல மரியாதை வரும். ஏதோ சங்கத்துக்கு வந்ததால என்ன பயன் அப்படின்னு கேட்கறதெல்லாம் இருக்கு, இயல்புதான், கேட்டுட்டே இருக்கலாம். நான் ஒரே ஒரு இது சொல்றேன், நான் இந்த வேலை செய்யறதால எனக்கு என்ன பயன் அப்படின்னு நான் கேட்டேன்னா இந்த வேலை செய்ய முடியுமா? நான் இன்னைக்கு புதுசாவெல்லாம் ஒண்ணும் உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை. நான் யாரு, நான் எப்படி இருக்கேன், நான் என்ன பண்றேன் அப்படின்லாம் சொல்லி தெரிகிற அளவுக்கு இல்லை. எதை இழந்தேனி சமூக மக்கள் முன்னேறுவதற்கான வாய்ப்புகளை தொடர்ந்து நாம் செய்வோம். அவர்களை நம்மை காரி உமிழ்ந்தாலும் துடைத்துக் கொண்டு வேலை செய்யலாம் அப்படிங்கிற அடிப்படையில தான் நான் வேலை செஞ்சுட்டு இருக்கேன். ஆக இதையெல்லாம் பயன்படுத்த தவறுகிற பொழுது இச்சமூகம் இச்சமூகத்தில் நம்முடைய குழந்தைகள், நம்முடைய எதிர்கால சந்ததியினர் இப்படியெல்லாம் இருந்தும் பயன்படுத்தாம விட்டுட்டாங்க நம்ம அப்பன் அம்மாளும் அப்படிங்கிற ஒரு இழி சொல்லுக்கு நீங்கள் ஆளாகிவிடக் கூடாது என்பதற்காகத்தான் இத்தனையும் நான் உங்கள் மத்தியில மன்றாடி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். நமக்கு தேவைகள் நிறைய இருக்கு. தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டும் என்ற அடிப்படை ஒரு நிர்பந்தம் இருக்கும். அந்த தேவைகளுக்காகவும் அதை நிறை நிரப்ப வேண்டும் என்பதற்காக எப்படி பணியாற்றுகிறோமோ அதுல வாரத்துல ஒரு நாள் மட்டும், வாரத்துல ஒரு நாள் நாலு மணி நேரம் மட்டும் இந்த அமைப்பு ரீதியான பணிகளை நீங்கள் செய்ய வேண்டும் என்று உங்களை மன்றாடி கேட்டுக்கொள்கிறோம். நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும், தவறவிடக் கூடாது என்ற அடிப்படையில உங்களை எல்லாம் அன்போடு இந்த கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கின்ற, இன்னும் சொல்ல போனா ரெண்டு நாளைக்கு முன்னால்தான் நான் உங்களுக்கு தகவல் சொன்னேன். ரெண்டே நாளைக்கு முன்னால தகவல் சொல்லி இந்த அரங்கத்துல எழுபத்தி அஞ்சு எழுபது சேர் போட்டிருக்கிறோம். எழுபது சேர் போட்டிருக்கிறோம். எழுபது சேரும் நிரம்பி இருக்குது. உண்மையிலேயே மிகவும் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஆக இது மாதிரி நாம் தொடர்ந்து திருப்பூர் மாவட்ட நிர்வாகிகள் இங்க இருக்கிறவங்க எல்லாம் யாரு பொதுவானவங்க இல்ல, ஊருக்கு ஒருத்தர் ரெண்டு பேரு நிர்வாகிகளாக இருக்கிறவங்க முன்னணி இந்த சமூகத்திற்கு ஏதேனும் செய்திட வேண்டும் என்று துடிப்போடு இருக்கின்றவர்கள் தான் இங்கே வந்திருக்கின்றீர்கள். உங்களை வருக வருக என அன்போடு வரவேற்று.
அப்படி தமிழ் சமூகங்களில், இந்திய சமூகங்களில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சமூகமும் இப்படி சிந்திக்க வேண்டும். இதுதான் என்னுடைய விருப்பம். நீங்க அரசாங்கம் தோன்றுவதற்கு முன்பு, ஆட்சி அதிகாரங்கள் தோன்றுவதற்கு முன்பு, என்ன சொல்ல போனீங்கன்னா அரசர்கள் தோன்றுவதற்கு முன்பே முதலில் தோன்றியது சமூகங்கள் சார்ந்த இனக்குழுக்கள் தான். அதுதான் முதல்ல தோன்றியது. அப்ப ராஜாவோட எது பெருசு? சமூக இனக்குழுக்கள். ராஜராஜ சோழன் வந்து பிற்காலத்துல கங்கைக்கு போனான், கடாரம் வென்றான், எல்லா இடத்துக்கும் போனான் அப்படின்லாம் படிக்கிறோம். நான் அண்மையில ஒரு ஆராய்ச்சியை பார்த்தேன். ராஜராஜ சோழன் எல்லா இடங்களுக்கும் சென்றார். ஆனால் அந்த தஞ்சை மாவட்டத்தில் டெல்டாவில் இருந்த ஒவ்வொரு ஊர்லயும் போய் நேரடியா அந்த ஊர் மக்கள்கிட்ட ராஜராஜ சோழனால் வரி வாங்க முடியல.
எல்லா இடத்துக்கும் போக முடியுது. ஏன் அப்படின்னாக்க அந்த சமூகம் அரசன்ட்ட கேட்குது, உனக்கு எவ்வளவு வேணும் வரி, நாங்க வசூல் பண்ணி தர்றோம், நீ எல்லாம் வந்து தனித்தனி ஆள்கிட்ட வாங்கக்கூடாது, உனக்கு எத்தனை போர் வீரர்கள் வேண்டும், நாங்கள் தருகிறோம். அப்ப அரசனை விட வன்மையானது வலிமையானது எது என்றால் சமூகங்கள் தான். அந்த சமூக கட்டுப்பாடு. காலையில கூட நான் பேசுற போது அவர் நம்ம சமூகமெல்லாம் ரொம்ப இறுக்கமா இருக்கு, சிந்திக்க மாட்டேங்கிறாங்க, சில விஷயங்கள்லாம் இன்னும் மாற மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறது நம்முடைய ரொம்ப பேசிக்கிட்டு இருந்தோம். பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த கருத்துக்களை எல்லாம் பார்க்கும்போது அந்த சமூகம் தன்னை நிலைநிறுத்திக் கொள்வதற்கான சில கட்டுப்பாடுகளை வைத்திருக்கிறது. கால வெள்ளத்துல அதை மாத்தணும், நம்ம அதை அப்படியே வச்சுக்க முடியாது. அப்படியே வச்சுக்கிட்டீங்கன்னா ஒரு ஐஏஎஸ் ஆபீசர் ஆக முடியாது, ஒரு ஐபிஎஸ் ஆபீசர் ஆக முடியாது, பெண்கள் சுத்தமாவே படிக்க முடியாது. நாம வந்து பொது சமூகத்தினுடைய வளர்ச்சியோட ஒரு பிசினஸ்ல ஒருத்தன் எப்படி உயர்றான், அவனுக்கு இணையா நம்ம எப்படி வளர்றது, அதற்கான பயிற்சி என்ன, ஓட்டப்பந்தயத்துல ஒருத்தன் எப்படி போறான், அவனுக்கு என்ன ரூட் வச்சு போறானுங்க, கலை இலக்கிய துறைகளில் எப்படியெல்லாம் செல்கிறார்கள் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க முடியாது. அப்ப வளரணும். ஆனால் வளருவதற்கு எது அடிப்படை? சமூகம் தான் அடிப்படை. அந்த சமூகத்தை மாடர்னைஸ் பண்ணணும், அந்த சமூகத்தை மேலும் நவீனமயமாக்க வேண்டும். அந்த சமூகத்தினுடைய தொன்மையான அந்த வலிமை வைராக்கியத்தை மட்டும் இழக்காம, ஆங்கிலத்துல எத்திக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, நெறிமுறைகள். ஒரு சமூகம் தனக்கான நெறியை அது உருவாக்கி வைத்திருக்கும். அந்த நெறிகளை பின்பற்றி அதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு இதுக்கு இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னாக்க, நான் வந்து ரொம்ப ஆரம்ப காலத்திலிருந்து அவர் சொன்னது மாதிரி இந்த விளிம்பு நிலை மக்களை பற்றிய வீரர்களை பற்றி நான் படிக்கிற வாய்ப்பு எனக்கு நிறைய கிடைக்குது. அதை பத்தி நிறைய எழுதியும் இருக்கிறேன். அதுல குறிப்பா வீரபாண்டிய கட்டபொம்மன், நான் இவர் நம்முடைய இதை தொடங்கிய கா சுப்பு அவர்களுடைய மிக நெருக்கமான நண்பர். இன்னும் சொல்ல போனோம்னா ஒரு விதத்துல சுப்பு போன்றவர்களால் வளர்க்கப்பட்டவன் வச்சுக்கோங்களேன். அப்படிப்பட்ட அவரால் எனக்குள்ள தொடர்புகள் ரொம்ப அதிகம். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியில அந்த காலத்துல ஒரு தொட்டிய நாயக்கர் சமூகத்தை சார்ந்த ராஜகம்பளம்னு நினைக்கிறேன், இல்ல ராஜகம்பளம் தான் எனக்கு ஞாபகம், அதை சார்ந்த ஒருத்தர் அந்த காலத்துல சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். அவருடைய பேச்சு உங்கள பலர் கேட்டிருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அந்த மாதிரியான ஒரு திறமையான எவ்வளவு பெரிய ஆளையும் ஒரு போற போக்குல ஒரு கிண்டல் செஞ்சு, கிண்டல்னா நீங்க வந்து அவன் மறக்கவே முடியாது. அதே மாதிரி அவருடைய சட்டமன்ற உரைகள்லாம் எடுக்கணும், நம்ம எடுத்து அதை வந்து அதுல உள்ள முக்கியமான கூறுகளை எல்லாம்
எடுத்து ஒரு புஸ்தகம் புஸ்தகமா போடணும்.
போட போடணும் போடணும் அவருடைய திறமைகள்லாம் பார்க்கணும்.
போடணும்.
நீங்க அப்படி பார்த்தீங்கன்னா தான் இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய பல இளைஞர்கள் வருவாங்க.